كثيرا كثيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بنفسي بتقوى الله. فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. وقال تبارك وتعالى: وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏகவல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் கூறி இன்றைய பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். வணங்கி வழிபடுவதற்கு அந்த இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக மனதினால் அறிந்து நாவினால் சான்று பகருவதோடு, இந்த உலகத்திற்கு ஒரு ரஹ்மத்தாகவும் அருட்கொடையாகவும் மனித சமுதாயத்துக்கெல்லாம் நேரான சீரான வழியை காட்டுவதற்காக வேண்டியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் கடைசி நபியாக இவ்வையகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் பின்பற்றி வாழ்ந்து வெற்றிகளை கண்ட சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், நல்லவர்கள், இன்னும் யார் யாரெல்லாம் அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே மௌத்து வரைக்கும் பின்பற்றி நடக்க காத்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்படியான முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய மாளிகையிலே நேர காலத்தோடு வந்து இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் படைத்தவன் அல்லாஹ், அவனை பயந்து தக்வாவோடு வாழ்ந்து கொள்ளுமாறும், என்னென்ன விடயங்கள் அவனின் மூலமாக ஏவப்பட்டுள்ளனவோ அவைகளை எங்களுடைய இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே அவசர அவசரமாக எடுத்து நடக்குமாறும், என்னென்ன விடயங்கள் அவனின் மூலமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றனவோ அப்படியாப்பட்ட பாவகரமான காரியங்களை விட்டும் தன்னை முற்றுமுழுதாக இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே பாதுகாத்து வாழ்ந்து நல்ல பல அமாலுகள் செய்து இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உயர்தரமான கலிமாவை மொழிந்தவர்களாக நம் அத்தனை பேர்களுடைய உயிர்களையும் அல்லாஹ் கைப்பற்றி அருள் புரிவானா. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, முஸ்லிம்களாகிய முஃமின்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் ஐம்பெரும் கடமைகளை விதியாக்கி இருக்கிறான், கடமையாக்கி இருக்கிறான். அந்த வகையிலே இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கடமை என்று பேசப்படுகின்ற தொழுகை ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் அவன் பருவ வயதை அடைந்தது முதல் அவனுடைய ஜீவிய காலம் வரைக்கும் இந்த உலகத்திலே அந்த தொழுகையை நிலைநாட்டித்தான் ஆக வேண்டும், அந்த கடமையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்பது அல்லாஹு தஆலாவுடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகையை பற்றி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான இடங்களிலே சொல்லி இருக்கிறார்கள். எந்த ஒரு நிலைமை வந்தாலும், எந்த ஒரு கட்டம் வந்தாலும் இந்த தொழுகையை யாருக்கும் விட முடியாது. தொழுகைக்கு சாட்டு போக்குகள் சொல்ல முடியாத அளவுக்கு எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறது.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஜகாத்தை எடுத்துக்கொண்டால் அல்லது ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் அல்லது ரமலானுடைய நோன்புவை எடுத்துக்கொண்டால் இதிலே சில சலுகைகள் முஸ்லிம்களாகிய எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு ரமலானுடைய காலத்திலே நோய்வாய்ப்பட்டிருக்கிறானா அந்த மனிதன், அல்லது பிரயாணியாக இருக்கிறானா, இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்களிலே அவனுக்கு சலுகை கொடுக்கப்படுகிறது. அந்த நோன்பை விட்டுக் கொள்ளலாம், வேறு ஒரு தினத்திலே அவைகளை பிடித்து கலா செய்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்கு வசதி இருக்கிறது, ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான எல்லா வசதிகளும் இருக்கிறது, ஆனால் அவனுடைய உடம்பிலே சக்தி இல்லை, சென்று வருவதற்கு அவனுடைய உடம்பிலே ராகத் இல்லை என்றால் இஸ்லாம் அவனுக்கும் வழி சொல்லிக் கொடுக்கிறது. அவன் யாரை ஒருவரை அதாவது பகரமாக போட்டு பதிலே ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய கடமையை அந்த மனிதன் நிறைவேற்ற முடியும். ஜகாத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஜகாத்தினுடைய சட்ட திட்டங்களை பேணி ஒரு மனிதன் ஜகாத்தை நிறைவேற்றி வருகின்றான் வருடா வருடம். ஆனால் ஒரு வருடத்திலே அவனுக்கு அந்த நிசாபு என்கின்ற விஷயத்திலே கொஞ்சம், அதாவது நிசாபை அவனுடைய பொருளாதாரம் எட்டவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு ஜகாத்து கடமையாக மாட்டாது என்கின்ற விடயங்கள் எல்லாம், இப்படியாப்பட்ட சலுகைகள் எல்லாம் இஸ்லாத்திலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகையை பொறுத்தவரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு அதாவது சாட்டுப்போக்குகளும் சொல்ல முடியாது, எந்த ஒரு காரணங்களும் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த தொழுகை எங்க ஒவ்வொருத்தர் மீதும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் யுத்தங்களுக்காக வேண்டி புறப்பட்டு செல்லுவார்கள். யுத்தம் செய்வதே படைத்தவன் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டித்தான். இந்த தூய இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தூய இந்த கலிமா உலகத்திலே மேலோங்கப்பட வேண்டும் என்ற ஒரே கோட்பாட்டிலே தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் அன்று யுத்தம் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படியாவது தூக்கி நிப்பாட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் யுத்தம் செய்தார்கள். ஆனாலும் கூட அந்த யுத்த களத்திலே யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது தொழுகையுடைய நேரம் வந்தால் அந்த சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுதுதான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, அந்த நேரத்திலும் கூட ஒரு மனிதனுக்கு தொழுகையை தொழ முடியாத ஃபிக்ஹுடைய அதாவது பாடத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த யுத்த களத்திலே ஸலாத்துல் ஹௌஃப் என்பதாக பாடமிடப்பட்டிருக்கிறது. யுத்த களத்திலே எதிரிகளோடு போராடக்கூடிய சந்தர்ப்பம், தன்னுடைய உயிர் அடுத்த நொடிப்பொழுது சென்று விடுமா, அல்லாஹ்வுடைய அழைப்பை தன்னுடைய உயிர் ஏற்றுக்கொள்ளுமா என்கின்ற நெருக்கடியான அந்த கட்டத்திலும் கூட இஸ்லாம் தொழுகையை வலியுறுத்தி இருக்கிறது.
எதிரிகள் அதாவது கிபிலாவினுடைய பகுதியிலே திசையிலே இருந்தால் முஸ்லிம்கள் எப்படி தங்களுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும்? எதிரிகள் கிபிலா அல்லாத திசையிலே இருந்தால் முஸ்லிம்கள் எப்படி தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அழகாக பாடம் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த கட்டத்திலும் எந்த நேரத்திலும் இந்த தொழுகையை விட முடியாது, தொழுதுதான் ஆக வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் பாடமாக பெறுகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் அசட்டைத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பயானங்கள் கேட்கிறோம், எத்தனையோ உபதேசங்கள் கேட்கிறோம். தொழுகையை விட்டவனுடைய மறுமை நிலை எவ்வாறு இருக்க போகிறது, அவனுடைய கபருடைய வாழ்க்கை எவ்வாறு அமைய போகிறது என்கின்ற பல விடயங்களை செவிமடுத்திருக்கிறோம். ஆனால் தொழுகை நேரம் வரும் பொழுது எங்களுடைய உள்ளம் ஏதேதோ திசைகளில் சென்று கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, யாருக்கும் எந்த சாட்டு போக்குகளும் சொல்ல முடியாது தொழுகையினுடைய விஷயத்தில். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மிஅராஜுடைய பயணம், அந்த மிஅராஜுடைய பயணத்தின் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை பார்க்கிறார்கள். அந்த கூட்டத்தினுடைய அந்த மனிதர்களுடைய தலையிலே பெரும் பாறாங்கற்கள் தூக்கி போடப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த மனிதனுடைய தலை அப்படியே நசுங்கி அப்படியே அதாவது பல துண்டுகளாக சிதறி போகக்கூடிய அந்த கட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானிக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், இவர்கள் யார்? மன் ஹாஉலா, இவர்கள் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹாஉலா இல்லதீன ததசாகலு ருஊசுஹும் அன் ஸலாத்தில் மக்தூபா. இவர்கள் யாரு தெரியுமா? உலகத்தினுடைய வாழ்க்கையிலே, உலகத்திலே வாழ்ந்த அந்த காலத்திலே படைத்தவன் அல்லாஹுக்காக வேண்டி, படைத்தவனுக்காக வேண்டி தங்களுடைய தலையை பூமியை நோக்கி கொண்டு செல்லாதவர்கள். அவர்களுடைய தலையை பூமியை நோக்கி வைப்பதற்கு பாரமாக இருந்தது. அவர்களுக்கு தொழுகை ஒரு பாரமாக இருந்தது. பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்ற அசட்டைத்தனத்தோடு இருந்தார்கள். இப்படியாப்பட்ட மனிதர்களுக்கு தான் இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கே தெளிவை கொடுக்கிறார்கள்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையினுடைய விஷயத்திலே யாருக்கும் எந்த சாட்டு போக்குகளும் சொல்ல முடியாது. ரமலானுடைய காலம் வந்தது, எல்லோரும் பள்ளியோடு தொடர்பாகினோம். 27வது நாள் வந்தது, பள்ளிகள் நிரம்பி வழிந்ததை பார்த்தோம். பெருநாளுடைய தினங்களோடு எங்களுடைய தொழுகையும் முடிந்து விட்டதாக நம்மிலே சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, உலகத்தினுடைய வாழ்க்கை நெருக்கடியானதாக இருக்கும். யாருக்கு தொழுகை இல்லையோ, யார் தொழுகையிலே அசட்டை செய்வார்களோ, இவர்களுடைய அதாவது உலகத்தினுடைய வாழ்க்கை நெருக்கடியானதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. உலகத்திலே யார் என்னை நினைவு கூறுவதை விட்டும் அதாவது புறக்கணிக்கிறாரோ, யார் என்னை நினைவு கூறுவதை, எனக்காக வேண்டி தொழுவதை, எனக்காக வேண்டி சிரம் பணிவதை யார் அதாவது மறுத்த நிலைமையிலே உலகத்திலே வாழுகிறாரோ, அவருக்கு நாங்கள் கியாமத் அதாவது உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையிலே நெருக்கடி, தேடக்கூடிய காசு பணத்திலே பரக்கத் இருக்காது. நாள் முழுக்க சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார், ஆனால் அவரிடத்திலே ஒன்றுமே மிச்சம் இருக்காது. அவருடைய குடும்பத்திலே சிக்கல்களும் பிரச்சனைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, வறுமை நிலையை அவர் அவதானித்துக் கொண்டே இருப்பார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படிப்பட்ட மனிதர்கள் நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் இப்படிப்பட்ட மனிதர்களை யார் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் புறக்கணித்து வாழ்ந்தார்களோ இவர்களை வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாங்கள் கியாமத்துடைய நாளையிலே குருடர்களாக எழுப்புவோம். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா قال ربي لم حشرتني أعمى وقد كنت بصيرا. அந்த மனிதர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், உலகத்துடைய வாழ்க்கையிலே உலகத்திலே வாழும் பொழுது நல்ல பார்வையோடு வாழ்ந்தோமே, நல்ல பார்வை, கூர்மையான பார்வையோடு நாங்கள் வாழ்ந்தோமே, இன்று பார்வை இல்லாத குருடர்களாக நாங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறோமே என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. قال كذلك, அது அப்படித்தான். அல்லாஹ் சொல்லுவான், அது அப்படித்தான். அத்தத்க ஆயாத்துனா, என்னுடைய அத்தாட்சிகள் உங்களுக்கு முன்னால் ஓதி காட்டப்பட்டது, என்னை பற்றி ஞாபகம் செய்யப்பட்டது, தொழுகையினுடைய முக்கியத்துவங்கள் பேசப்பட்டது. இப்படி கேட்குகின்ற பேசப்படுகின்ற பொழுதெல்லாம் நீங்கள் அவைகளை கணக்கெடுக்காமல் உலகத்திலே வாழ்ந்தீர்கள். ஃபனசீதஹா, நீங்கள் அவைகளை மறந்து வாழ்ந்தீர்கள், அவைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. அதனால் இன்றைய நாள் நான் உங்களை மறந்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் கியாமத்துடைய நாளையிலே சொல்ல இருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த தொழுகையுடைய விஷயத்தில் பேணுதலாக இருப்போம். இன்றைக்கு நிறைய பேர்கள் நிறையவர்களை சந்திக்கிறோம், தொழாத எத்தனையோ மக்களை சந்திக்கிறோம். காரணம் என்ன? நாம் எல்லோரும் ஒரே அதாவது ஊரை சேர்ந்தவர்கள். இதே மாதிரி நாங்கள் கியாமத்திலே சுவர்க்கத்திலே நாம் ஒவ்வொருவர்களும் ஒன்று சேர வேண்டும். யாரும் தொழுகையை விட்ட பாவியாக மாறி நரகத்துக்கு சொந்தக்காரனாக ஆகிவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே நிறைய பேர்கள் சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள். தொழுகையினுடைய மகத்துவத்தை பற்றி எங்களுடைய வீடுகளுக்கு வந்து சொல்லுகிறார்கள். அப்படி இருந்தும் நாம் அலட்சியம் செய்கிறோம் என்றிருந்தால், கண்ணியமான சகோதரர்களே, எப்படிப்பட்ட அதாவது பாரதூரமான கட்டங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்திக்க இருக்கின்றோம். ஒரு மனிதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு வறுமையாக இருக்குது, என்னுடைய வீட்டுக்கு வறுமையாக இருக்குது, தேடக்கூடிய காசு பணங்கள் மிச்சமில்லாமல் இருக்குது, என்ன காரணம் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டு வாசலுக்கு ஒரு திரையை போட்டுக் கொள்ளுங்கள். அந்த சஹாபி அந்த வீட்டுடைய வாசலுக்கு திரையை போட்டு சில நாட்களுக்கு பின்னால வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னது போல் நான் என்னுடைய வீட்டினுடைய வாசலுக்கு திரையை இட்டேன். இதை இப்போது நான் உணர்கிறேன், என்னுடைய வீட்டிலே அதாவது பரக்கத்து அதாவது பொங்கிக் கொண்டிருக்கிறது, வறுமை நிலை இல்லாமல் போய்விட்டது யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டுக்கு வறுமை வர காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் தொழாத ஒரு மனிதன் சென்று கொண்டிருந்தான். அந்த தொழாத மனிதனுடைய பார்வை உங்களுடைய வீட்டுக்குள் விழுந்ததின் காரணத்தினால், அந்த தொழாத அந்த மனிதனுடைய பார்வை உங்களுடைய வீட்டுக்குள் விழுந்த காரணத்தினால் உங்களுடைய வீட்டிலே நீங்கள் வறுமையை கண்டீர்கள் என்ற அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள் என்றால், கண்ணியமான சகோதரர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் எங்களோட ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்குள்ளேயும் எத்தனை பேர்கள் தொழாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். தேடக்கூடிய காசு பணங்களிலே எப்படி பரக்கத்து மிச்சம் இருக்க போகிறது? எனவே தொழுகையாளிகளாக மாறுவோம். எங்களுடைய தொழுகையை சரியாக முறையாக எங்களுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்வோம். நாளை கியாமத்துடைய நாளையிலே முதல் முதலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றித்தான். இன்று பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். அவர்களுக்கு அவர்களுடைய ஆசிரியர் நீங்கள் பரீட்சைக்கு போனதற்கு பின்னால் உங்களுடைய அதாவது கேள்வி அந்த தாளில் முதலாவது வரக்கூடிய கேள்வி இதுதான் என்று அடையாளம் காட்டுவாராக இருந்தால் எந்த பிள்ளையாவது அந்த கேள்விக்கு விடையளிக்காமல் விடாது.
அன்புக்குரிய சகோதரர்களை, இதே மாதிரி இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். நாளை கியாமத்துடைய நாளையிலே அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. நாளை கியாமத்துடைய நாளையிலே அடியானிடத்திலே முதல் முதலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றித்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, கேள்வி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் கேள்வி இதுதான். இந்த கேள்விக்கு சரியான முறையிலே பதிலளித்தால் தான் அதற்கு பின்னால் வரக்கூடிய கட்டங்கள் இந்த கேள்வியினுடைய பதிலை பொறுத்து அமையும். அன்புக்குரிய சகோதரர்களே, இவைகளை எல்லாம் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே தொழுகையை கடைபிடிப்போம். தொழுகை இல்லாமல் எங்களுடைய கஃன் சுத்தப்பட்டு விடக்கூடாது, எங்களை குளிப்பாட்டப்பட்டு விடக்கூடாது, எங்களை கபரிலே வைக்கப்பட்டு விடக்கூடாது. தொழுகையாளிகளாக மாறுவோம். யாரெல்லாம் தொழுகையை விட்ட நிலைமையிலே மஸ்ஜிதோடு தொடர்பில்லாமல் இருக்கிறோமோ, நாம் எல்லாரும், அதாவது எல்லோரும் சேர்ந்து மஸ்ஜிதுக்குள் வந்து தொழுகையை நிலைநாட்டுவோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தல் புரிவானாக. யா அல்லாஹ், நம்மை பெற்று வளர்த்த நம்முடைய தாய் தந்தையர்களான சீதேவிகளுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களிலே யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய கபர்களை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவாயாக. அவர்களிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை நீ கொடுத்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கடைசி நேரத்தை சீராக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே, அவர்களுடைய பரீட்சைகளை இலேசுபடுத்தி நாளை, அதாவது நாளைய அந்த சமுதாயத்தை சிறந்த சமுதாயமாக எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. பரீட்சைகளுக்கு நல்ல முறையிலே முகம் கொடுத்து நல்ல ஈமானோடும் தக்வாவோடும் உண்டான நல்ல கல்விமான்களாக நாளை உருவாகுவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.